ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு ரஷ்ய அதிபர் புட்டின் முப்பது மணி நேர தற்காலிக போர் நிறுத்தத்தை அறிவித்த நிலையில் தாக்குதல் தொடர்வதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஞாயிறு இரவு பனிரண்டு மணி வரை யுக்ரைன் மீது தாக்குதல் நடத்தப்பட மாட்டாது என ரஷ்யா அறிவித்தது. இந்நிலையில் தற்காலிக போர் நிறுத்தத்தை மீறி ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். தற்காலிக போர் நிறுத்தத்தை முப்பது நாட்களுக்கு நீட்டிக்க வேண்டுமென ஜெலன்ஸ்கி முன்னதாக வலியுறுத்திய நிலையில் ரஷ்யா மீது குற்றம் சாட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஜம்மு காஷ்மீர் ராம்பன் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளத்தில் சிக்கிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டனர். மூன்று பேர் உயிரிழந்தனர். நாற்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. பலர் மாயமானதாக கூறப்படும் நிலையில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தொடர் மழையால் ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே சந்தர்கோட் என்ற கிராமத்தில் ஆலங்கட்டி மழை பெய்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.